வாய்ஸ் ஆஃப் தென்காசி மற்றும் Rotary Club of Rajapalayam King City நடத்தும் மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள். அனைவரும் வருக.
ரெண்டு லட்சம் ரூபா மோட்டர் சைக்கிள், ரெண்டு லட்சம் சாதாரண ஒரு மோட்டர் சைக்கிள். எங்கள் நடுரோட்டில் கிடக்குது, அது மட்டும் கிடக்குது, எல்லா வீடும் இருக்கு. இப்போ எங்கள் தெருவில் கார் போக முடியாது. நான் போனால் என் கார் வந்து தெருவில் வந்து ஒரு ஆள் கூட எடுத்து எடுத்து விட்டுட்டு போகணும் மோட்டர் சைக்கிளை. கண்ணாமண்ணா விட்டு வச்சிருப்பாங்க நிறைய. ஒரு வீட்டுக்கு நாலு மோட்டர் சைக்கிள், ஒரு வீட்டுக்கு நாலு மோட்டர் சைக்கிள். என்னால் பெருமை வாஜாருடைய சைக்கிளை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அந்த மண்ணு இப்போ தார் சாலை இருக்கும், அப்போ மண்ணு தான் இருக்கும். மண்ணு தான் அது கொஞ்சம் இதாக இருக்கும், கடன் தரேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும். அது திருட்டுத்தனமாக அந்த பெடலை போட்டு அந்த குரங்கு அந்த அரை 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 பெடலை அந்த இது சொல்கிறாங்கல்ல, தெத்தி தெத்தி ஏறி வர கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அப்புறம் மேலே ஏறி உட்காந்து சொல்ல சீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்து, அதுவும் முதல்ல சீட் உட்கார முடியாது, அந்த இதில் ஏறி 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 வச்சுட்டு போய் தான் போகணும். அது சைக்கிள் அந்த நிலை இருந்தது. அது நான் அதை பார்க்கல, அவங்க சொன்னதை பார்த்தா அப்படியே இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
அதான் கதை, அதான் கதை சார். வாத்தியார் சைக்கிள்.
எனக்கு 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 தெரியல, நான் இன்னும் பார்க்கல அதை. அப்போது அது அது மாதிரி ஒரு நிலை இருந்தது. இந்த அனுபவம் எனக்கு உண்டானா எனக்கு உண்டு. நான் என் வாத்தியார் சைக்கிள் எடுப்பேன், எனக்கு துடைக்கிற மாதிரி எடுத்து நான் துடைக்கிற துடைக்கிற சொல்லிட்டு போய் வாத்தியார் சைக்கிள் எடுத்து துடைக்கிற சொல்லி எடுத்துட்டு அது ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து திரும்ப தெருவில் போய் கருகாமத்தை பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எடுத்துட்டு போயிடுவோம். அப்போ ஒரு ரெண்டு தெரு வந்து எடுத்து விட்டுட்டு துடைக்கிறேன்னு சொல்லி துடைப்போம். இது வந்து அதாவது அந்த பள்ளிக்கூடத்து வாழ்க்கையில் அது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு பங்கு, அந்த இடம் அந்த முக்கியமான ஒன்று. அப்படி பிள்ளைகள்லாம் அப்போ அந்த மாதிரி வாத்தியாரோட சைக்கிள் எடுத்துட்டு போன காலம் கற்றுக்கிட்ட காலம் இருக்கிறது. அப்புறம் சொல்லி வீட்டில் வாங்க, வீட்டில் அவசரமாக சைக்கிள் வாங்கி தர முடியாது. பாருங்க, எங்கள் மாணவ அமைச்சர் சொன்ன மாதிரி அவ்வளோ சுலபம் கிடையாது. சைக்கிள் வாங்கி தரது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுதான் போய் நாங்கள் பள்ளி பிள்ளைகள் சைக்கிள் வாங்கி தரோம். இது இலவசம். இதை இன்னொன்னு பார்க்கணும். இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் சொன்ன பிறகுதான் நான் மகிழ்ச்சியோடு அதை எடுத்துக்குவேன். எடுத்துக்கிறேன், ஆனால் மகிழ்ச்சியோடு எடுத்துக்குவேன். என்ன காரணம், நம்முடைய பொருளாதார நிலையில் நாம் உயர்ந்திருக்கின்றோம், வளர்ச்சி அடைந்திருக்கின்றோம். இந்த வளர்ச்சியில ஒரு சைக்கிளை போட்டு ஜன்னல் கட்டிட்டு போவ, இன்னைக்கு தெருவில் மோட்டர் சைக்கிள் ரெண்டு கால் ரெண்டே கால் லட்சம்ன்றான், ரெண்டு லட்சம்ன்றான், ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்றரை லட்சம்ன்றான். ஆனால் அது சாதாரண எடுத்து போகிற பார்க்குறோம். ஒன்று திருட்டு பயம் இல்லை, அது ஒரு பக்கம், அதுவும் குறைஞ்சிருக்குது. ரெண்டாவது வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது, நம்ம உயர்ந்திருக்கிறோம், பொருளாதார நிலையில் உயர்ந்திருக்கின்றோம். அதே நம்ம பெரிய மகிழ்ச்சி தானே. நெருக்கடி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி என்று நாம் அதில் காண முடிகின்றது. அந்த நீ என்ன ஸ்பீடில் போகலாம், ஒரு கேட்டால் ரெண்டு லட்சம் மோட்டர் சைக்கிள் அது அந்த ஸ்பீடில் தான் போகுன்றாங்க. அந்த அளவிற்கு வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கின்றது. ஒரு ஓட்ட சைக்கிளை தெத்தி தெத்தி போக போக பெடல் போட்டு போட போக இன்னைக்கு பிள்ளைங்க வந்து ரெண்டு லட்சம் மோட்டர் சைக்கிள் வாங்கி செல்லக்கூடிய நிலை இருக்கின்றார்கள். இருந்தாலும் சைக்கிளை மறந்து விடக்கூடாது என்பதற்காக, மிதிவண்டி மறந்து விடக்கூடாது என்பதற்காக நம்ம எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க பள்ளிக்கூட சைக்கிளை கொடுத்துருவாங்க காசுவாங்க. அது மிக மிக பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கிற சைக்கிள். ஏன்னா முதல்ல சைக்கிள் ஓட்டுறது எக்ஸசைஸ்ன்றது மிக முக்கியமான ஒன்று. அப்போது அந்த மிதிவண்டி ஒரு சில திரைப்படங்கள் எடுத்திருக்கும் முறை, அந்த கருத்து இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு என்னடா இது ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும், ஆனால் அதுதான் மனித வாழ்க்கைக்கு உகந்ததாக சிறந்த படமாக இருப்பதை நாம் பார்க்கணும். தேர்வு செய்வது வருவதையும் நாம் பார்க்கணும். நீங்க பார்க்கலாம், பேரே இல்லாமல் இருக்கும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும், படம் ஓடலான்னுவாங்க. ஆனால் விருது வாங்கின படம் எதுன்னு பார்த்தா அந்த படமாக தான் இருக்கும். அந்த விருது வாங்கின படம் எதுன்னு பார்த்தா அந்த மாதிரி படம் தான் இருக்கும். ஏன்னா அது அதுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த மக்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கை நிலையை உணர்த்தக்கூடிய நிலையில் அன்றாடம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் நம்முடைய அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நிலையில் உள்ள திரைப்படங்கள். அந்த படத்தில் இயக்கத்து அந்த கதையை எடுக்க தேர்ந்தெடுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இயக்கத்து என்பதும் கடினம், அந்த கதையை தேர்வு செய்வதும் கடினம். அந்த கதையை தேர்வு, அந்த சில கதைகள் அன்றாட வாழ்க்கையில் ஊறி போன நிலையில், ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஊறி போன நிலையில் அவங்களுக்கு தெரிந்து, அவங்க அவங்க அனுபவிக்கிறது இவங்க தெரிஞ்சு, ஆனால் மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்க யாருக்கா தெரிஞ்சு அது மாதிரி கதையெல்லாம் எடுத்துருப்பாங்க. அது மாதிரி கதையெல்லாம் விருது விருது வாங்குகிற ஒரு திரைப்படமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி ஏன்னா இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாலு நாள் படம் அந்த காசை எடுத்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, அஞ்சு நாள் காசு வந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்துதான் பார்க்குறோம். இப்போ முன்ன மாதிரி நூறு நாள் ஓடணும், ஐம்பது நாள் ஓடணும், எண்பது நாள் ஓடிச்சு, எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு விழா கொண்டாடுவாங்க. அது மாதிரி இல்லை, ஒரு பத்து நாள் படம் ஓடினாலே அந்த வசூல் எவ்வளோ அப்படின்றத நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போது அது மாதிரி திரைப்படம்லாம் வந்துட்டு இருக்குது. அது மாதிரி படம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவருடைய வருமானம் அந்த